ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் கோவக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோவைக்காயை போலவே கோவை இலையிலும் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றன. அவை என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோவைக்காயில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கின்றன. குறிப்பாக நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவும் மிக முக்கியமான உணவு என்றால் அது இதுதாங்க. அதை போலவே அதன் இலைகளிலும் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கின்றன. கசப்பும் மெல்லிய இனிப்பும் கொண்டதாக இருக்கிறது. இந்த கோவை இலை எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்று பார்க்கலாம் வாங்க. சொறி சிரங்கு போன்ற சரும நோய்களுக்கு கண்ட மருந்துகளை தடவ தேவையே இல்லைங்க. கோவக்காயின் இலையை அரைத்து சாறாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சம அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து அதனுடன் இந்த சாற்றை கலந்து நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். கொதித்ததும் ஆறவிட்டு வடிகட்டி பாட்டிலில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எண்ணெயை காலையும் மாலை என 2 வேளையும் தேய்த்து வர எப்பேற்பட்ட சொறி சிரங்குகளும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருமாங்க. அல்சர் பிரச்சனை உள்ளவர்களுக்கு கோவை இலை நல்ல அருமருந்து. கோவைக்காயை உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளுங்கள். அதேபோல் கோவை இலைகளை பருப்புடன் சேர்த்து கூட்டு செய்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்புண், வாய்ப்புண் ஆகியவை விரைவில் ஆறும். கோவைக்கீரையின் சாற்றினை காலை இரவு என 2 வேளையில் 2 ஸ்பூன்கள் நாம் குடித்து வர நாள்பட்ட நெஞ்சு சளி சரியாகும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல ஏதாவது ஆறாத புண்கள் இருந்தாலும் அதை ஆற இது உதவி செய்யும். சிலருக்கு என்ன சாப்பிட்டாலும் வயிறு கடமுடனே இருக்கும். சாதாரணமான உணவுகளை சாப்பிடும்போது சில பேருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும். அது போன்ற சமயங்களில் இந்த கோவைக்கீரையின் சாற்றினை தொடர்ந்து 4 நாட்கள் 2 ஸ்பூன் அளவு குடித்து வந்தால் பேதி கட்டுக்குள் வரும். கோவைக்கீரை குளிர்ச்சியானது. இந்த கோவை இலையை நிழலில் உலர்த்தி எடுத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு அந்த பொடியை போட்டு நன்கு காய்ச்சி கஷாயமாக எடுத்துக்கொண்டு வந்து உடல் சூடு தணிந்து குளிர்ச்சி அடையும். உடல் சூட்டினால் தான் நிறைய கண் பிரச்சனைகள் உண்டாகின்றன. இந்த கஷாயத்தை குடித்து வரும்போது கண் நோய்கள் தீரும். பொடியாக இல்லாவிட்டால் இலைகளை மட்டும் தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி பருகலாம். கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். வியர்வை, வேர்க்குரு ஆகியவை நம்மை எரிச்சலடைய செய்யும். உடல் எப்பொழுதும் உஷ்ணமாகவே இருக்கும். அந்த எரிச்சலை குறைக்க கோவைக்கீரையை எப்படி பயன்படுத்தலாம் வாங்க பார்க்கலாம். கோவைக்கீரையை அரைத்து உடலில் பூசி குளிர்த்து வர உடல் குளிர்ச்சியடைவதோடு வெயிலால் உண்டாகும் அதிகப்படியான வியர்வையை தடுக்கும். வேர்க்குரு பிரச்சனைகளும் ஏற்படாது. கோடை காலத்தில் கோவைக்காயுடன் கோவைக்கீரையும் சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. இது உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியை உண்டாக்கும். சுற்றுப்புற சூழலால் ஏற்படும் மாசுக்களாலும் ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை மற்றும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம் ஆகிய காரணங்களால் இரத்தத்தில் மாசுக்கள் கலக்க வாய்ப்புண்டு. அதோடு ஊட்டச்சத்துக்கள் குறைபாட்டால் இரும்பு சத்து குறைபாடு ஏற்படுகிறது. அதேபோல் உடலில் பித்தம் அதிகரிக்கும் போது இரத்தமும் சேர்த்து மாசுபாடு அடைகிறது. இது சிறுநீரக கோளாறு வரை கொண்டு சென்றுவிடும்.
இரத்தத்தை சுத்தம் செய்வதற்கு கோவைக்கீரை மிக சிறந்த தீர்வாக இருக்கும். கோவை இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு அதை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தேனில் குழைத்து சாப்பிட்டு வர ரத்தம் சுத்தமாகும். ஓகே மக்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் கோவைக்கீரையோட பயன்களை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you மக்களே. டாட்டா.